சவுதி. வாசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாத்தாம Quran ஐ வைத்திருப்பது யார்? நாங்க. வாசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மாத்திப்படாது, அந்த எழுத்து அப்படி இருந்துட்டு இருக்கட்டும், ஆளாளு கை வைக்க கூடாது. அப்ப Quran ஐ பாதுகாக்க துடிக்கிறவர்கள் எதுக்கு எதிராக கொந்தளிக்கணும்? ரெண்டையும் பார்க்கணும். ரெண்டு ஒரு ஒரு நாடு வெளியிடுது, அது என்னப்பா ஒரு இடத்துல அழிவை காண ஒன்னு அழிவு எழுத்துல விளையாண்டு இருக்கு இல்லப்பான்னு கேட்கணுமா இல்லையா? கேட்டீங்களா இது வரைக்கும்? இன்னைக்கு இந்த சபையில கேட்பீங்களா? சவுதிக்கு எதிராக இப்ப கேட்கணும். நீங்க என்ன கேட்கணும்? இந்த மாதிரி சவுதிக்கு அயோக்கியத்தனம் பண்ணி Quran ல விளையாடி இருக்கிறார்கள், அது எப்படி லா இலல் ஜஹீம் இந்தியாவுக்கு போடலாம், அது எப்படி சவுதிக்கு மட்டும் லா இலல் ஜஹீம் போடலாம், ரெண்டில் எது சரி? Quran ஓடு விளையாடுகிற சவுதின்னு சொல்லி இந்த இடத்துல நீங்க டிக்ளேர் பண்ண, நாங்க டிக்ளேர் பண்ணிட்டோம் தப்புண்டு. இருந்த எழுத்த சவுதி சவுதி Quran ல கட் பண்ண தப்பு, அந்த எழுத்துல இருக்கணும், வாசிப்பில் இருக்கக்கூடாது. அதான் அந்த எழுத்தை பாதுகாக்கக்கூடிய சரியான முறை. அப்ப நீங்க இப்ப சந்தேகத்தை ஏற்படுத்தினது யாரு? நீங்க. இப்ப ஓசையினால் எப்படி பாதுகாக்கப்படும் தெரியுமா? நீ லா இலல் ஜஹீம் எழுதினாலும் நான் லா இலல் ஜஹீம் படிக்கிறேன்ல, அதான் பாதுகாக்கப்படுது. எழுத்துல எப்படி ஓசையினால் பாதிக்கப்படுதுன்னு கேட்டா, எழுதுனது லா இலல் ஜஹீம், இத்தனை வருஷமா எழுதியிருந்தால் நான் படிக்கிறது லா இலல் ஜஹீம் படிக்கிறேன். இதனால லா இலல் ஜஹீம் எழுத்த நான் படிக்கல இல்ல, அந்த மனப்பாடம் மனப்பாடம் இவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா தப்பையே பார்த்து மனப்பாடம் பண்ண நினைச்சுக்கிட்டாரு. நேற்றுதான் மனப்ப சரியானதை மனப்பாடம் பண்ணி அது சங்கிலி தொடரா ஹிஃபுல் வரணும். நம்ம Quran ஐ பார்த்து நம்மளா தப்பா எழுதி வச்சு மனப்பாடம் பண்றது இல்ல. சங்கிலி தொடரா உட்கார்ந்து ஒரு ஆசானுக்கு முன்னாடி Quran ஐ மனனம் செய்தவர்கள் ஓத சொல்லி அவன் இப்படி திருத்துப்பான்னு சொல்லி அப்படி சங்கிலி தொடரா வரணும். அந்த சங்கிலி தொடரான கிராத்து இருந்தால் இந்த எழுத்தில் உள்ள தவறை கண்டுபிடிச்சிடலாம். அந்த கிராத்துகளை வச்சுதான் இதை கண்டுபிடிச்சாங்க. எதை கண்டுபிடிச்சாங்க? அது லா இலல் ஜஹீம் ஓதுறாங்க, லா இலல் ஜஹீம் எழுதிருக்குது, எழுத்து மிஸ்டேக்கு, இப்படிதான் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால வந்து இந்த டாபிக்ல டோட்டலா அவர் எடுத்து வச்செல்லாம் போச்சு, ஒண்ணும் இல்ல. டோட்டலா என்ன வச்சாரோ ஒண்ணுமே இது வரைக்கும் பேசுனதுல கொந்தளிச்சு போய் இப்படி வந்தார. இதை தாண்டி இப்ப நிக்குது சவுதி. பயங்கரமான வேலையை செஞ்சிருக்காங்க இப்ப சவுதி. இப்ப அது அது Quran ல எழுத்துல விளையாடி இருக்கிறாங்க. அதுக்கு கண்டிக்கிற வேலையை அவர் செய்யாத வரைக்கும் அதை கண்டிக்காம இதை சொன்னார். அது எந்த தப்பே கிடையாது. நான் Quran ல எதுவுமே செய்யல, என்ன விவரம்னு தகவல் தான் கொடுத்திருக்கிறேன். சீன சீனா வச்சிருக்கிறேன், சாதா சாதா வச்சிருக்கிறேன், மேல அவங்க சீனு போட்டா நானும் போட்டிருக்கிறேன், அதுல நான் கை வைக்கவே இல்லை. இது ஏன் இப்படி வந்ததுன்னு விவரங்கள் தான் சொல்லி இருக்கிறேன். இது Quran ஐ பாதுகாக்கப்படலைன்னா கைவரிசையை காட்டினது என்னது? அது எங்க கொண்டு நிப்பாட்டுறது? கண்டு ஒரு நாட்டிலேயே தெரிஞ்சு ரெண்டு பிரதி வெளியிடுறது இது என்ன? இதுதான் கேள்வி. சாலிமுக்கு வர்றேன். இது நிறைய விஷயம் இருக்குது, அவர் விடக்கூடாது. நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, எல்லாத்துக்கும் கொண்டு வரணும். அடுத்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, இந்த நம்ம கேள்வி என்ன கேட்கிறோம்டா, நல்லா கேளுங்க. சாலிம்ங்கிற ஒரு ஒரு இளைஞர், இளைஞர்னா கல்யாணம் பண்ணி இளைஞர், அது ஒரு முக்கியமானது. அவர் கல்யாணம்னா ஆயிடுச்சுங்க. கல்யாணம்னு ஆனவன அந்த அம்மா போய் கேட்கறாங்க. என்ன கேக்குறாங்க? அவரை வீட்டுக்கு வர்றது போறது என் புருஷனுக்கு பிடிக்கல, அவரை வந்து நாங்க புள்ள மாதிரி நினைச்சிட்டோம், அது என்ன செய்யறதுன்னு உடனே ஒண்ணு புள்ள மாதிரி தான் நினைச்சிட்டீங்க, நீங்க பால் கொடுத்துருங்க அப்படிங்கிறார். இது எப்படி ரசூல்லா சொல்லி இருப்பாங்க? நம்ம என்ன கேட்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை சொல்றதுக்கு வந்தாங்க. அவருக்கு மட்டும் ஏன் இது சலுகையா இருக்கக்கூடாது? அவருக்கு மட்டும் ஏன் விதிவிலக்கு?
பிரத்யேக அனுமதிங்கிறார். அவருக்கு பிரத்யேக அனுமதியா? அப்ப நீ பிரத்யேக அனுமதிக்கு ஆதாரம் காட்டணும்.
நேரடியாக அது பால் குடிக்கிறதுங்கிறதுக்கு என்ன இல்லைங்க, எந்த விதமான ஆதாரம் இல்லை. அப்ப எடுத்து கறந்து குடிச்சா அது வந்து சட்டமாயிருமா, அது அந்த தடை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக ஒரு ஆளுக்கு அனுமதி கொடுக்கும்போது இது ஒரு அனுமதி என்ன கிடையாது, பெரிய விஷயம் கிடையாது.
பிரத்யேகமா. சரி, அப்ப பிரத்யேகமாக அவருக்கு அனுமதி ஏன்னு கேட்டா Hadhees சொல்லிட்டோம்னு வைங்களேன், நீங்க கேள்வி கேட்டுருவீங்க. அப்ப இந்த மாதிரி பா இளைஞரா இருந்துகிட்டு பால் குடிக்கலாங்கிறீங்களே, நம்ம ஒரு வீட்டுல ஒரு ஒரு பெண் இருக்காங்க, அவங்க வீட்டுல போக வர இருக்க வேண்டியிருக்கு. அப்ப யாரும் கேள்வி கேட்க கூடாது. அப்ப என்ன செய்யணும்? அவங்க அம்மா வாக்கணும். அம்மா வாக்கணும் என்ன செய்யணும்? அவங்களுக்கு பால் குடிக்கணும். இந்த Hadhees ஆதாரமா காட்டுவீங்களான்னு கேட்டா அதுக்கு ஆன்சர் சொல்றாங்க, அது இருக்குது, அது சாலிமுக்கு மட்டும். யாருக்கு மட்டும்? சாலிமுக்கு மட்டும் பிரத்யேகமா கொடுத்தாங்கிற மனசார. ரசூல்லா சொன்னாங்கன்னா அடுத்த பிரத்யேகம் என்ன? பிரத்யேகமா ரசூல்லா அனுமதி உனக்கு மட்டும்தான், இது யாருக்கும் இல்லைன்னு. அப்ப அதே நேரத்தில் அவரே சொல்றாரு பிரத்யேகமா இல்லைங்கிறார். அவரே சொல்றாரு. ஏழு போடுங்க,
ஒரு சில அனுமதிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு யாருக்காவது கொடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சொல்லிடுறாங்க. நான் சாலிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு சொன்ன ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு சொன்னதுல உங்களுக்கு மட்டும் இந்த அனுமதி என்ன செய்யல.
இது என்னோட தொடர்ச்சி நாங்க அப்படி வைக்கிறேன். நேரம் முடிஞ்சு.
அன்பிற்குரிய சகோதரர்களே, கிராத் சம்பந்தமா எங்கேயோ தூக்கிட்டு வராங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. கிராத்து துவக்கி வச்சது அவங்க தான். கிராத்துங்கிற வார்த்தையை நம்ம எடுக்கவே இல்லை. கிராத்தை பத்தி ஒரு செய்தியும் சொன்னாங்க, அதுக்கு பதில் சொன்னோம். நீங்க கிராத்து விஷயத்துல முறையான செய்திகள் இல்லாமல் கல்வி இல்லாம பேசுறீங்க, அந்த மாதிரி எழுதப்பட்டு இருக்கிறதுக்கு மாத்தமா ஓதுவாங்க, அது Quran தான் அப்படின்னு. இப்போ கிராத்து இல்லைன்னு மாஷா அல்லாஹ் மறுத்தாச்சு. அதான் அந்த முதல்ல சவுதியுடைய Quran இன்னும் ப்ரூஃப் ஆயிருக்கு. அதுக்கடுத்து நான் ஏன் அடுத்து கிராத். இப்போ பிரச்சனை என்னன்னா, என்னமோ நம்ம வந்து இந்த தவறை ஏத்துக்கிட்ட மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. இந்த தவறை இதெல்லாம் இவர் தவறு என்று ஒத்துக்கொண்டார் ஒத்துக்கொண்டார். தவறுன்னு நான் ஒத்துக்கிட்டா தானே சவுதிக்கு டிக்ளேர் பண்ணணும். தவறு இப்படியும் எழுதப்பட்டிருக்கிறது, அப்படியும் எழுதப்பட்டிருக்கிறது, நீங்களே எழுதியிருக்கிறீங்க. முதல்ல பல காப்பிகள் எடுத்தார்கள். அதனுடைய வரலாற்றுல பின்னணியில பார்த்தாலே அவர் எழுத்துல மாற்றம் இருக்குது. மாற்ற இருக்கிறதுல நீங்கள் நீங்க ஒரு பாரதூரமாக இப்ப வந்து அந்த அலிஃபு லாம் இந்த மாதிரியான விஷயத்தை விட எழுத்துக்களிலேயே அந்த வார்த்தையிலேயே நீங்க சொல்ல போனா அசல் எழுத்திலேயே மாற்றமானதான் இருக்குங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாம காமிப்போம். ஆக நம்மை பொறுத்தவரை எப்படி இப்ப அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ரசூல்லா வந்து ஓதி காமிச்சாங்களா, ரசூல்லா உங்கள்ட்ட வந்து சொன்னாங்களான்னு. உங்கள்ட்ட வந்து ரசூல்லா இதான் Quran சொன்னாங்களா?
எந்த அடிப்படையில் Quran வந்ததோ அதைத்தானே நாம பின்பற்றுறோம். எப்ப நமக்கு வந்து ரசூலுல்லாஹ் வந்து ஓதி காமிச்சு இதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதி காமிச்சாங்களா? ஓதி காமிக்கலன்னா Quran இல்லைன்னு போயிருங்க. ஏன் ஏன் மறுக்கிறேன் என்ற ரசூலுல்லாஹ் ஓதி காமிக்கலையில, வை அறிவிக்கு ஒரு ஓதி காமிச்சா தானே அது வந்து சரியா இருக்க முடியும். இது பதினாலு நூற்றாண்டுகளுக்கு பிறகு வந்து உள்ளத்தால் பாதுகாக்கப்பட்டதுன்னு ஏதாவது சொல்லிட்டா அதுல எத்தனை மனுஷன் தானே மாறி தப்பு வந்திருக்க கூடாதான்னு சொல்லிட்டு போயிருங்க. எந்த அடிப்படையில் Quran பாதுகாக்கப்பட்டது என்று நாம் நம்பி இருக்கிறோமோ அந்த அடிப்படையில் வந்திருக்கிறது. அதுதான் நாம ஏத்திருக்கிறோம். அடுத்துக்கு அடுத்தபடியாக இந்த எழுத்து இதை சொன்னாங்களா இல்லையா, என்னது கிராத்து, இதெல்லாம் சும்மா ஒவ்வொரு ஆளு சின்ன பேச்சுவார்த்தையில வர்ற சின்ன மாற்றங்கள். பேச்சுவார்த்தையில ஒவ்வொரு ஆளு ஒரு உச்சரிப்பு படும்போது வித்தியாசமா சொல்லுவாங்க. தொண்டிக்காரங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க, மதுரைக்காரங்க, கோயம்புத்தூர்காரங்க. இதுதான் இந்த சமூகத்துல ஹருஃபா. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தியா? உமர் புகாரில வரக்கூடிய Hadhees ல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் ஹிஷாம் பின் ஹக்கீமுக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. அதுல என்ன, அவங்க ஹிஷாம் பின் ஹக்கீம் சூரத்துல் ஃபுர்கான் ஓதுறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய காலத்திலேயே. அப்ப அதுக்கு பின்னாடி அந்த கிராத்தை கேட்டுட்டு அதுல வந்து வஹுவ யக்ரவு அலா ஹுரூஃபின் கசீரா, அதிகமான வார்த்தைகள் கொண்டதை ஓதுகிறார் ஹிஷாமின். அதுல என்ன வருதுன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா பின்னாடி தொழுவுறாங்க. அதுல அதிகமான வார்த்தைகளை கொண்டு அவர் ஓதுகிறார். லம் யுக்ரின் ஹுரூஃப் எழுத்துக்களை கொண்டு ஓதுகிறார். லம் யுக்ரினிஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த அந்த மாதிரி எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காமிக்கல. எனக்கு ஓதி காமிக்காத முறைக்கு மாற்றமாக அதிக எழுத்துக்களை கொண்டு அந்த இவர்கள் ஓதுகிறார்கள். அப்ப நான் போய் பிடிக்க போனேன், அப்புறம் பொறுமையா இருந்துட்டேன். பிறகு தொழுது ஹத்தா சல்லம் சலாம் கொடுத்த உடனே இன்னொரு விஷயத்தை நீங்க அதை சொல்லி முடிச்சிடுறேன். ஹத்தா சல்லம் சலாம் கொடுக்கிற வரைக்கும் நான் வந்து அதை பொறுமையா இருந்து போய் அவரை அவருடைய சட்டையை பிடிச்சிழுத்து நபி ஸல்லல்லாஹு அவர்கிட்ட போய் கேட்கிறேன், மன் அக்ராக ஹாதிஹி சூரத்தில் லத்தி சமிஅத்த மின்க தக்ரஉ, நீ ஓதுறியே இந்த சூறாவை யாரிடமிருந்து ஓத, நான் நான் கேட்ட இந்த சூறாவை நீ யாரிடமிருந்து கற்றுக்கொண்டாய்? அப்ப சொல்றாங்க, அல்ல கால அக்ரானிஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலிருந்து நான் இதையும் கேட்டேன். ஃபகுல்து கதப்த். அப்ப உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீ பொய் சொல்ற, சொல்ற நீ பொய் சொல்ற. இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் அக்ரானிஹா அலா கைரி மா கராத், நீ எந்த அடிப்படையில் ஓதினாயோ அதற்கு மாற்றமாக வல்லவா எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறார்கள் என்று அவரை பிடிச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இழுத்துட்டு போகும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி சமயத்து, அவங்க சொல்றாங்க குல்து இன்னி சமய, நான் இப்படிதான் உங்கள்ட்ட அந்த யார் பேசுறா ஓத சொல்லி ஹாதா யக்ரா பி சூரத்தில் ஃபுர்கான் அலா அலா ஹுரூஃபின் லம் துக்ரனிஹா, இவர்கள் வந்து நீங்க எனக்கு ஓதி காமிக்காத முறையில இவர் ஓதுறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, ஹிஷாமை நீங்க ஓதுங்கண்டு. அப்ப அவங்க ஓதுறாங்க, சொல்றாங்க ஹாக்கதா உன்சிலத், இப்படித்தான் இறக்கப்பட்டது. அப்ப உமர் ரலியல்லாஹு